கருவாடு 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 சூட வெங்கலம் கார வித்து கருவாடு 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 சூட வெங்கலம் கார வித்து கருவாடு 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 சூட வெங்கலம் கார வித்து கருவாடு.
எது எது
கருவாடா அந்த வேலை பார்த்துச்சு.
இந்த வச்சு
ஆ, இந்த சொன்னீங்களே கார
என்ன இது கார பூ
காரா பூந்தி. ஆ, கருப்புல காரா பூந்தி. மறுபடியும் நீங்க சொல்லுங்க.
ஏமா தொண்டியில இருந்து வாரேன் அம்மா, தொண்டியில இருந்து வாரேன்.
நீ தொண்டில இருந்து வா, எங்கே இருந்து வா.
நம்ம கருவாட்டி வியாபாரம் எப்படியாவது
தம்பி, வியாபாரம் விற்கிற தொண்டிலிருந்து வா, நீ எங்க இருந்து வேணாலும் வா.
ஆ,
என்ன வியாபாரம் பண்ண நீ?
எங்க தொண்டியில இருந்து வாரேன், கருவாட்டி வியாபாரம் பண்ண.
கருவாடு வியாபாரம் தான்.
கருவாடு பண்ண வியாபாரத்துக்கு என் பேரை சொல்லு.
கருவாடு பேரு சொல்லு. இரு இரு.
கருவாடு சூட வெங்கல கார வித்து கருவாடு
ஏய் ஏய் ஏய், முதல்ல என்ன சொன்ன?
ஆ, அந்த காரத்துக்கு அப்புறம் என்னமோ சொல்றாப்ல, அதுதான் எனக்கு என்னன்னு தெரியல.
முதல்ல என்ன சொன்ன?
சூட வெங்கல கார வித்து கருவாடு
ஏய் காடை
காலாவதி ஆகிவிட்டது.
காடை
கருவாடு சூட வெங்கல கார வித்து கருவாடு.
அந்த கருவாடு இருக்கா
எங்க அப்புறம் கருவாடு இல்லாம ஆறான்.
அது அந்த வித்தியாசமான கருவாடா இருக்கும் போல, நான் பார்த்ததுல.
தம்பி? நீங்க நீ உன் வியாபாரத்தை சொல்ல பாப்போம்.
கருவாடு சூட வெங்கல.
பாருங்க சார், பாருங்க சார், அரை கிலோ சப்பட்டா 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 நூறுரூவா பாருங்க சார்.
பூண்டு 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 சார், பூண்டு வாங்குறீங்களா?
பாருங்க சார், அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ. ராணி சப்பட்டா ராணி
பூண்டு வெள்ளை பூண்டு பூண்டு
தம்பி
சப்பட்டா ராணி
மாமா, பூண்டு
தம்பி இரு,
ராணி ராணி
வாங்குறீங்களா? பூண்டு வாங்குறீங்களா?
தம்பி இருப்பா,
ராணி ராணி ராணி
வெள்ளை பூண்டு இருக்கு,
தம்பி நீ
சப்பட்டா
நாட்டு பூண்டு இருக்கு, வாங்குறீங்களா?
தம்பி நீ ரூமுக்குள்ள சப்பு, அரைக்குள்ள சப்பு,
பூண்டு வாங்குறீங்களா? பூண்டு.
எப்பா ஏய், ஏன் வியாபாரம் சப்போர்ட்டா ஐயா?
இல்ல வீட்டுக்குள்ள சப்பு.
நான் பூண்டு வியாபாரம் பாக்குறேங்க.
ராணி சப்பட்டா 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 அரை கிலோ சப்பட்டா.
தம்பி தம்பி அம்மா இருமா, ராணி சப்போட்டான்னு கேட்கிறாப்புல.
பெட்டிக்கார பூண்டு பூண்டு, அதான் பெட்டிக்கார பூண்டு பூண்டு இருக்கிறேன்.
ராணி சப்போட்டா இல்ல, ராணி சப்போட்டா வேணுமாங்கிறா சொல்றேன் அப்படியே.
ராணி சப்போட்டா.
அவர் விருப்பங்க.
அம்மா நீங்க பூண்டு யாராம்,
ம்,
ஏய் சரி,
நீங்க சப்போட்டா யாராம், நான் கருவாடு யாராம்.
ஏ இங்க வா. அவரை பூண்டுன்னு ஒழுங்கா சொல்ல சொல்லியா?
எங்க
அவர் வேற மாதிரி சொல்றாப்ல. ஏமா நீ இந்த வியாபாரம்ன்றாப்லையா?
பூண்டு நீங்க வைக்கிற பூண்டு,
என்ன வியாபாரம்?
இவங்க வைக்கிற பூண்டு, நான் வைக்கிறது கருவாடு.
பூண்டு. ஆ ஆ
என்னையா நீங்க என்னவோ சீல் அடிக்கிறாங்க மாதிரி சத்தம் பார்த்தா
ஐயோ, என்ன செருப்பு வியாபாரம் பாக்குறியா?
ஏ
என்ன அது இப்படி அடிக்கிற மாதிரி?
நீங்க என்ன சுத்தியலா?
விளக்கமாறான். ஆகா, செருப்பு விளக்கமாறு.
ஏய், இது நாடா கொட்டாய சந்தை கிடையாது. அம்மா ஏன் தேவையில்லாம நீ எந்த அம்மா நான் கருவாடு விற்பனை வந்தேன் எனக்கு.
அனாவசியமா பேசாதீங்க. பூண்டு வாங்குறீங்களா? இல்ல கேக்குறேன். ஒவ்வொரு கருவாடை போட்டு ஒவ்வொரு நாளைக்கு தான் குழம்பு வைக்க முடியும்.
ஏ அப்படி சொல்லாத.
பூண்டு ரசத்துக்கு போடலாம், மீன் குழம்புக்கு போடலாம், கறி குழம்புக்கு போடலாம், அப்புறம் என்ன குழம்பு மாமா போடலாம்?
ஆ ஏமா எங்க கருவாடு வச்சு,
புளி குழம்புக்கு போடலாம்.
பூண்டு குழம்பு ஆ
ஏமா எங்க கருவாடு வச்சு கருவாட்டு குழம்பு, கருவாட்டு வறுவல், கருவாட்டு தொக்கு,
ஆ ஆ ஆ ஆ
ஆ
கருவாட்டு குழம்பு,
அம்மா, ஏய்
ஆ
கருவாட்டு.
மறுபடியும் குழம்புக்கு வருது கருவாடு.
ஆமா கருவாடு அவ்வளவு ஐட்டம் அவ்வளவு இது இருக்கு.
அவ்வளோ ஆயிடும். ஒரு நாளைக்கு தான் சாப்பிடலாம், மறு நாளைக்கு வறுத்து சாப்பிடலாம், அவ்வளவுதான்.
அம்மா கருவாடு சாப்பிட்டா அம்மா நீ நினைக்கிற மாதிரி இல்லை.
ரெண்டு நாள். ஏன் பூண்டை வச்சு என்னென்ன ரசம் வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம்,
நம்ம கருவாடு சாப்பிட்டா பால் ஊரு.
கருவாட்டுக்கு கூட போடலாம் பூண்டு, தெரிஞ்சு வச்சுக்க.
உன் பூண்டை உன் பூண்டை தின்னுட்டு உன் பூண்டை தின்னுட்டு குசை போட்டு நாடகத்தை கருத்து விடுவாங்க.
எல்லா விஷயமும் பண்ணலாம். ஏ கருவாடு, ஏ உன் கருவாடை தின்னுட்டு புடுங்கிக்கிட்டு போக
நம்ம பூண்டு கருவாடு அப்படி ஏ இங்க ஏன் பொழப்ப நீ, ஏன் பொழப்ப நீ பார்க்க விடு.
அனாவசியமா பேசி இருக்காத. பேசிக்காம என் குழப்பதான் நான் பாத்துட்டு இருக்கேன்.
எனக்கு நீ பிரச்சனை பண்ணிக்கிட்ட கூடாது.
ஓ என்கிட்ட நீ பிரச்சனை பண்ணிருக்காத.
சும்மா வாயில வந்தா இதான் பேச்சு அதுங்க
உனக்கு தான் வாயில வருதுன்னு பேசிருக்க.
நீ ஆளு
உன் சௌரியம்
வாயை புடிச்சு கிழிச்சு
தள்ளு.
அட நீ வந்தா
ஐயோ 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 ஐயோ. தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவனை யாரடிச்சாரோ?
இந்த லூசு இவனே அடிச்சா அப்புறம் யார் அடிச்சா மயில போகல.
இந்த வெண்ணெயை நான் தான் அடிச்சேன்.
ஆ ஆ சீன் அடிங்க, சீன் அடிங்க. ஏடா நாளைக்கு ஏ மானா வந்தே பொழத்துமே பொழத்து.
என்ன அதுக்குள்ள ஒரு நாடகம் நடக்கிற மாதிரி. இங்காரு, நான் அப்புறம் பாரு டென்ஷன் ஆகிடுவேன். என்னை பத்தி உனக்கு தெரியாது.
இங்கே ராணி இங்கே சும்மா வாயில வந்தா பேச்சுன்னு எனக்கு எதுவும் இருக்க கூடாது.
இங்காரு, உனக்கு சும்மா வாயில வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. அடிச்சு மூஞ்சி வேலை பேத்து புரியா பேத்து இழுத்து வச்சு நறுக்கி புரியா நறுக்கி.
உன் சௌரியத்துக்கு நீ என்ன பேசாத. போற ஓடல பொட்டி வறண்டு போகும்.
நான் போறவங்கள சாமான் தெரிஞ்சு போகும்.
நாலு பக்கம் நரம்பத்து நடு அந்த கிளை ஆளப்பாரு, ஆள ஒண்ணு ஒண்ணு
ஆளையும் மூஞ்சி முகர கடையும் பாரு. நல்ல பொ பொம்பளை பிள்ளை பாவு பேண்டை போட்டுக்கிட்டு வந்துட்டு பேசுற பேச்சு.
ஆளப்பாரு,
உனக்கு உனக்கு பேண்ட் ஒன்று வாங்கி போட முடியல.
ஒண்ணு ஒண்ணு எத்த ஆள ஆளப்பாரு, ஆள ஒண்ணு ஒண்ணு எத்த தட்டில
ஆமா, கலட்டி போட முடியல உள்பாடையும் பேண்டையும்.
ஏய், என்னடா பாக்குற?
என்னையா நீ பேசிக்கிட்ட?
ஆ
என்னை திட்டுனா என்னைய திட்டியா? அத்தை தண்டி இத்தை தண்டி எதுக்கா திட்டிட்டு இருக்க?
ஏய்
ஆளப்பாரு, ஆள கெட்லைட்டு எத்த தட்டில.
டேய், உனக்கு என்னடா தெரியும்?
ஏய், அமெரிக்கா இருந்து இருந்து வண்டி ஓட்டு வண்டி ஓட்டுறவங்க டிரைவர்
மயனா உனக்கு டிரைவர் பப்ளிக்.
பப்ளிக்கு குப்புளிக்கு ரெடியா இருக்காங்க.
ஏய்,
எப்ப எப்ப மரம்.
நல்லா பாரு, பானிபூரி விற்கிற மாதிரி ஆளை மூஞ்சி மோராடே.
ஏ இந்த சும்மா ஆளை பார்த்து இடம் விடாதம்மா.
ஏய்
ஏய், உன்னால என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க சாப்பிடாத.
என்ன பண்ண முடியும்? இத்த தட்டி வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்?
ராணி பேசிட்டே இருக்காதே.
ஏ ஏ
எல்லாம் சுருங்கி போய் கிடக்கு.
டைப் ஆயு டைப் ஆயு. ஆ
என்ன செய்வ என்ன செய்வ?
என்ன
ஐயோ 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 ஐயோ.
என்ன என்ன?
தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில மான் போல வந்தவனை யாரடிச்சாரோ?
இப்போ இவன் தாண்டா அடிச்சா, அப்ப யார் அடிச்சா வயிறா புடுங்கினாங்க கிடைக்கிறதுக்க.
என்ன என்ன சண்டைக்காரியா?
ஏ இருமா,
டேய் டேய் டேய்,
சண்டைக்காரியா? போட்டு என்ன நினைச்சிருக்க மனசுல?
ஏண்டா போய் போய் ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில கைய வச்சு தள்ளிட்டு இருக்க, பார்த்து சும்மா இருக்க?
என்ன செய்யணும்?
நீ அந்த கீதத்தை கீத
நீ இந்த பிள்ளை நெஞ்சில கையை வச்சு தள்ளுற அடிச்சு.
உன் பேச்சு மேல மட்டும் கேட்கவே மாட்டேன்.
ஏன்?
செஞ்ச கொடுத்து தள்ளுறான்னு சொல்லுவேன். சங்கத்தில் போய் ரிப்போர்ட் பண்ணுவேன். ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா நான் தண்டம் கட்டேன்.
கட்ட வேண்டியதானே, சும்மா தானே இருக்கீங்க.
ஏ உனக்கு கட்டினா தேவையில்ல, சங்கத்துக்கு நான் ஏன் கட்டானே? தள்ளுறது இங்க, கட்டுறது அங்கேயா?
ஏய், ஏன் அப்படி வெறி கொண்டு போய்?
Tube light super.
ஏய், மூஞ்ச பத்தி இவன் பேச மாட்டேங்கிறான்ப்பா. பப்புனு எப்ப மூஞ்ச பத்தே பேச மாட்டேங்கிறாப்ல. அதுக்குன்னே பேச்சுவார்த்தை நடத்தி
உன் சௌரியத்துக்கு இந்த வாயில வந்ததெல்லாம் பேச்சு பண்ணக்கூடாது.
காலையில உன்னை கூட்டிட்டு போய் உட்கார வச்சு எனக்கு சுத்தி போட சொல்லணும்.
ஆணி ஆ அம்மா சுதி என்ன உனக்கு எல்லாமே போடுவேன்.
நீ ஒண்ணும் போட வேணாப்பா, போடுற போடு.
கார்த்திகை கம்பானிக்கு
யோ யோ மாமா, என்ன
இங்கே வாயில வந்தா என்ன மேய்ச்சின்னு பேசாத ராணி.
ஆ ஆ
என்ன நீ வச்சா அதான் கேக்குறேன்.
நான் வச்ச ஆளுத
அடியே கேனா
ஏய் கேன பூனா ஏய்
இரியா என்ன சொல்லிட்டே போனா?
ஏண்டா ஏய் ஒரு போய் ஒரு பொம்பளை ஏண்டா கேட்க நீ நீக்கிட்டு வாமா, நீ நீக்கிட்டு வாமா.
என்ன இரியா இரியா என்ன இரியா என்ன சொல்லிட்டே போனா? இரியா என்ன சொல்லிட்டே போனா?
கேட்க பார்க்க நேரம் பாத்தியா? ஏண்டா உன் வாயில வந்ததான் பேச்சா?
என்ன
அந்த பிள்ளை என்ன வார்த்தை கேன பூனாங்கிற? ஏண்டா கேட்க பார்க்க டேய் அந்த பிள்ளைய தாய் மாமாண்டா, அவளை போய் நீ கேன பூனாங்கிறியே.
நான் என்ன இரியா? ஆமா. ஏய் நான் என்ன
ஏண்டா ஏய் மரண மரியாதை ஏண்டா எவ்வளவு சபையில நாகரிகம் நம்ம கேன பூனாங்கிறியடா நீ?
ஏய் என்ன ஏய் ஏய்
யோ
கேன பூனா என்னடா நீ பேசாமடா? நீங்க வா ராணி, உனக்கு நான் இருக்கேப்பா. இந்த பிள்ளைய போய் கேன பூனாங்கிற ஏண்டா?
நான் ஒரு
கேட்க பார்க்க நேரம் பாத்தியா?
யோ மாமா,
நான் ஒரு தடவை தான்டா கேரா போனான்னு சொன்னேன், ஏழு சேஞ்ச் சொல்லிட்டேன். நான் ஒரு தடவை போய்
யோ மாமா, என்னையே கேவலப்படுத்துற நீங்க.
இருந்தாலும் கேன பூனாங்கிற
உட்கார போய். ஏய் நான் ஒரு வார்த்தை தான் நீ ஏழு தடவை சொல்லியிருக்க போப்பா.
ஏண்டா?
நல்லா
என்ன பெட்டியை வைக்க போறேன்? பெட்டியை வந்து கீபோர்டு தான் இருக்கு. இப்போ இந்த கீபோர்டும் போக போகுது. அதெல்லாம் கீபோர்டு ஓட்டுட்டா எல்லாம் போச்சு.
எல்லாம் போச்சுன்னு எங்கடி கையை நீட்டி பேசியிருக்க?
ஏ எஞ்சருமா சும்மா எங்கிட்டு பேசுறோம்னு நான் வாயில வந்ததுதான் பேசணும்.
ஆ
நீ என்கிட்ட பேசக்கூடாது.
நான் பேசுவேன், என்னால முடியும், எனக்கு நினைப்பு, நானும் சட்டம் போடுவேன், எனக்கும் பேச தெரியும்.
பேசுவோம்னு எனக்கு தெரியும். சட்டம் போடக்கூடாது. சட்டம் போடுவேன்னு ஆய் போயின்னு மிரட்டக்கூடாது.
நான் மிரட்டியும் தூக்கி போட்டு மிதிப்பேன், வாயிலே மிதிப்பேன்.
யாரு நீங்க?
ஆ ஆ
நீங்க தூக்கி போட்டு மிதிச்சாலும் அப்படியே புளி புளிஞ்சா இருக்கு.
ஆமா, ஒரு சட்டம் போட்டா பொழந்து தள்ளிவிடுவேன்.
இவங்க மிதிப்பாங்களா மாட்டே.
போயாங்கிட்டு ஏ அடிச்சு மண்டை உடச்சுடுவேன்.
ஐயோ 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 ஐயோ. தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவன யாரடித்தாரோ?
இந்த பாட்டு உனக்கு எவன்டா சொல்லி கொடுத்தேன் முதல்ல? எதுக்கு எடுத்தாலும் திரும்ப அண்டிச்ச மயில யார் அடிச்சாலும் மயில கொடுக்குறாரு. இந்த பிள்ளைய அப்படி யார் அடிச்சாலும் இது அடிச்சாருன்னு. ஏமா நான் பாட்டு பாட்டு அப்படியே நிற்பேன் உனக்கு.
சூப்பரா பண்ணீங்க, நல்லா இருந்துச்சு.
அப்படியா?
கீபோர்டு வைக்க போறது முடியுது.
ஏன் ராணி இப்படி இழைச்சு போயிட்ட?
ஐயோ
ஏண்டா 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 ராணி?
என்ன இழைச்ச உடம்பு, இழைச்ச உடம்புக்கே இப்படின்னா
நீ இருங்கப்பா.
ஏமா ராணி?
இழைக்காத உடம்புக்கு எப்படி இருக்கு?
ஏமா ராணி, வர்றப்பது கீழே விழுந்தியா?
என்ன?
ஐயோ
ஆமாங்க மாமா, ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டேன்.
ஏன் இப்படி நெஞ்சு வீங்கி இருக்கு?
இல்ல இட்லி சாப்பிடல, தர்பூசணி சாப்பிட்டு இருக்குமால.
இட்லி சாப்பிட்டா தந்துட்டு
ஏய் பொய் சொல்லாத, பனி நேரம் இட்லி சாப்பிடக்கூடாது.
யா, நான் சாப்பிடுவேன்,
ஏய் சாப்பிடக்கூடாது.
நான் சாப்பிடுவேன்.
இந்த பிள்ளை அது எதுவும் சாப்பிடல. அவங்க வீட்டுக்காரு புரோட்டா மாஸ்டர்,
ஓஹோ,
பீடா உருண்டை பிடிக்கிறத பேப்பர்.
அம்மா நீங்க ஓகேன்னு சொல்லுங்க, நானும் போட்ட மாஸ்டர்.
உங்களுக்கு பெணைய தெரியாதுங்க, போங்க.
ஐயா நம்மளை பத்தி உங்களுக்கு தெரியாது.
உங்களுக்கு மாவு பெணைய தெரியாது, போங்க.
அன்னைக்கெல்லாம் உனக்குல பெரிய கூப்பிட்டாங்க, போன லக்கில தூங்கிட்டேன்.
அப்புறம் இங்க வந்து தூங்கிட்டீங்கன்னா வேணாம் விடுங்க.
சரி, முந்தா நாள் என்ன பண்ண?
அதோட கடையை விட்டு நீக்கிட்டாங்க.
கதம்ப நாளத்துல
ஏய்
அங்கேயும் மாவை பரட்டி இருக்க.
அங்கே வரல, நீங்க ஏன் கோபப்படுறியா?
இல்ல இல்ல கேள்விப்பட்டேன்.
ரொம்ப பெரட்டியோ என்ன இருந்தாலும் இப்படி பாத்துக்கிட்டு இருக்கியா?
சூப்பரா அதான் நல்ல பணம் தான் மகப்பட அந்த பிள்ளைக்கு.
முகத்தை பார்த்து பேசுற மாதிரி தெரியலையே.
முகத்தை பார்த்தே பேச மாட்டேங்கிறியா நீங்க?
ஜம்முன்னு சூப்பரா போட்டுக்காரா.
வாய் என்ன காது வரையும் போய்கிட்டு இருக்கு.
ஒண்ணு ஒண்ணு ஒன்றரை கிலோ, மூணு கிலோ.
அப்பா அவன் பாடலே நீ அறிய ஆரம்பிச்சிருவிய.
இது ஒரு பாட்டுன்னு அடிக்கிறான் பாரு. ரெண்டாக்கு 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 ரெண்டாக்கு.
கோ கோவால்ட்ட கூப்பிட்டு சொல்ல என்னன்னு.
அவன்
கோபால்ட்ட
பாரு கட்லைட் எப்படி
சூப்பர்.
ஏய் மண்டப்புல நீ தானா அந்த கோபாலு?
அங்கே மண்டையை பார்த்தா சொல்லிக்கிட்டு அப்புறம் மண்டை கூட
ஏய் ரெடிமேட் பண்ணிட்ட
அதெல்லாம் பத்தி தெரியாது. திங்கக்கிழமை பள்ளிக்கூடம் போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க.
போக மாட்டேங்க.
பார்த்தா வயிற்ற குத்து காலி கருளைக்கல சட்டார் மட்டார். அடி சிவிசினு கலத்து சிங்காரி பொட்டு வைத்து
சிங்காரி பொண்ணு வந்து
அம்மா மாமா
ராணி மாமா,
அம்மா வாமா வாமா,
ராணி மாமா மாமா,
நீ ஒரு தடவை வாமா,
நீ சும்மாவே வாமா,
எங்கயா
நீ ஒரு தடவை வாமா.
ஆட நீ சும்மாவே வாமா.
அண்ணே உங்க மேல ஒரு மரியாதை வச்சிருக்கேன். நான் ஒண்ணு நீங்க கூப்பிடுங்க.
இல்ல நீங்க உங்களுக்கு
உங்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு வந்து தங்கச்சி வேணும், ஆனா எனக்கு பொருந்தியா?
மூதேவி, உனக்கு தான் நான் தங்கச்சி வேணும், அவருக்கு தானே மாமி மகன் வேணும்.
யார் சொன்னது?
அவரை கேட்டு பாரு.
ஆனா அப்ப இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
இப்ப சரி
இன்னைக்கு சனிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை ஏ இன்னும் நேரம் இருக்கு. ஆமா தாண்டிட்டு தனி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன உனக்கு தண்ணி பிடிச்சிருச்சுடா பட்டி. ஆமா நேரு, ஆமா நேரம் தூரம் போக வேணாமா, இறக்கவாடி இறக்கவாடி.
முட்டி முட்டியில குடிச்சானப்பா.
கைமுட்டி அடிக்கிறாயா இந்த அடிச்சுக்கல இந்த தம்பி அதான் அதான் நெடுந்தூரம் போக வேணாம். ஏ மறுபடியும் பார்க்கணும்ல அவங்க.
நான் பார்க்கவே இல்ல.
ஏ நீனு நம்ம குரூப் தானாடா?
ஏன் கார்த்தி, நான் பார்க்கவே இல்ல.
ஆமா நெடுந்தூரம் போக வேணாம்.
நான் பார்க்கல.
ஆளு அடிக்கப்பட்ட இப்ப சரி சாத்துறேன். ஆளே இருக்கிற முத கை முட்டி கை முட்டி குத்து. மன்னாருன்னா மன்னாரு, மைமையுள்ள மன்னாரு. மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கார ஓரமா உட்கார்ந்துகிட்டு
என்ன பண்ணாரு?
நண்டு நண்டு எதுக்கு சிரிக்கிறாங்க? ஆத்தங்கார ஓரமா உட்கார்ந்துகிட்டு நண்டு பிடிக்க சொன்னாரு. தலைகீழா நடக்காது, தலைகீழ நடக்காத, தலைகீழ நடக்காத.
ஏ அந்த ஆளு அசிங்கமா பேசுறாப்பா.
ராணி ராணி கேட்டியா?
மண்டை பத்திரமா.
நீ கேட்டியா?
ஏய் புது பாட்டியா? ஏய் தம்பி புது பாட்டு அது. புது பாட்டியா? தலைகீழ வாசிங்க நீங்க.
பாடுப்பா,
தலைகீழ நடக்காத மண்டபத்துல வாசிங்க.
நீ பாடியா?
இல்ல இல்ல இந்த ஆளு வாசிக்க இந்த பாட்டுக்கு.
பாடுற பொழந்தூர்.
தலைகீழ தலைகீழ நடக்காத மன்னாரு மன்னாரு மைமையுள்ள மன்னாரு. என்ன சொன்னாரு? அந்த ஓரமா நண்டு குடிக்க சொன்னார். தலைகீழ நடக்காத மண்டபத்துல பூ பூக்கும் சோலையில
தலைகீழ நடக்காத மண்டபத்திரமா, ஏ தலைகீழ நடக்காத மண்டபத்திரமா.
என் மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளில வந்து வந்து தேடுது.
பவர்
இதெல்லாம் பாம்பாடி முத்தம்.
மல்லி வந்து வருது, வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது.
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி,
ஓ என்ன என்ன போட்டு கொட்டாங்குச்சி
இது கொட்டாங்கூச்செடி, இது கொட்டாங்கூச்சி இல்லடி. பல பல கழிக்கிற பவள கண்ணாடி பக்குவம்மா வந்து நில்லு மாமே முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணவன கைய பிடிக்கணும், பட்டத்தில உம்மா கொடுக்கணும்.
பட்டாம்பூச்செடி பட்டாம்பூச்செடி கொட்டாம்பூச்செடி கொட்டாம்பூச்செடி. என்னையா பாடுற?
நீ பாடுறதே எங்களுக்கு புரியலையா?
ஏய் என்ன பாடுற?
ஏய் என்னையா பாடுற?
பாட்டுதான் வாங்கிங்களா? அன்பளிக்கல அன்பளிக்கல பாத்தியா?
வர வர
சூப்பரா இருக்கு. உங்ககிட்ட ஒண்ணு கொடுக்கணும். சிவகாசி நதியே சிரிக்கின்ற வெளியே
இந்த காலமாயே இந்த காலாய்
தண்ணியில் நானும் குளிக்க என்ன அணையிருப்பு அம்மாக்கு பத்து பத்து
உன்னை எந்த காலம் பார்த்தது தாயி?
ஏய், தண்ணியை போட்டு நாடகத்துக்கு இருக்கிறாயா? எப்படி நாடகம் நடத்திக்கிட்டு தம்பி? இனி வரமாட்டேன் வெளியே. உன்னை எந்த காலம் பார்த்தது தாயி?
அந்த காலம்
ஏ
ஆளுமரம்
ஏ பிறகு பதினாயிரம் தன்னை
தானே நன்னானே
வீக விட்டு நான் கிளறங்கி அம்மா கிளறங்கி அம்மா கிளறங்கி கிளறங்கி
ராணி கீழறங்கி கீழறங்கி
சுத்தமா கிளறங்கி
ஏய், என்னையா பண்ண போறீங்க கீழே இறங்கி?
அம்மா கீழறங்கி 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 அம்மா கீழறங்கி அம்மா
கீழறங்கி கீழறங்கி
நான் கோமாளி நாடகம்லாம் பார்த்து
அடிபாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு அது ஊட்டியில வாங்கினது. அடிய மாட்டேனு மாட்டேனு மாட்டேன்னு சொல்லாத அடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற புரியுதா?
எப்படி
மாட்டேன்னு சொல்லாத அடிச்சுக்கிறேன். மாட்டேன்னு சொல்லாதடி
அடிவலிக்கிறிய மனசே
கோபப்படாம வாங்கிக்கடி.
கோபப்படாம வாங்கிக்கடி.
அடியே ராசாத்தி பாதிப்புல பாதிப்புல ராசாத்தி அதே கட்ட புள்ள குட்டா புள்ள
புள்ள கருகமணி போட்ட புள்ள
கொலையா மஞ்சளிக்கா குழம்பு வச்சு கத்தரிக்கா
கொலையா முந்திரிக்கா உனக்கு போட்டு கத்திரிக்கா.
எத்தனை மணிக்கு வந்த எத்தனை மணிக்கு வந்த வணக்கம் எத்தனை மணிக்கு நீ வந்தது?
கபடி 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 கபடி.
அம்மா நல்லா ஆடுங்க, நல்லா பாருங்க.
என்ன ஆட்டம் ஆடிட்டு இருக்க?
என்ன ஆட்டம்னு எனக்கே தெரியல. உங்களை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
என்னை காதல் பண்ண போறீங்க?
This is love.
அது என்ன this is love?
காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
ம்,
இதுவரை யாரையும் பண்ணதில்லை.
என்ன வாந்தி வருதா?
இல்லை உங்களுக்கே எனக்கு இன்னும் வந்து
நானு இன்ன வரையும் யாரையும் லவ் பண்ணதில்ல. எந்த ஆம்பளையும் நிமிந்து கூட நான் பார்த்ததில்ல.
புரிஞ்சே பார்த்துக்கிறதா
ஆமா, எந்த ஆம்பளையும் எனக்கு இன்ன வரையும் பிடிச்சதில்ல. உங்களை தான் முத முதல் லவ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
பார்த்து கொல்ல பாக்குறாடா.
ஆ,
அம்மா நானும் யாரையும் பண்ணதில்லை.
பண்ணல அப்புறம் நீ எதுக்கு பண்ண போற பையன்? ஆ
இல்லை
அம்மா ராணி, அந்த சாமி புண்ணியம் ஒண்ணுமா தெரியல, நானும் இதனால் வரையும் யாரையும் லவ் பண்ணதே இல்லை.
ஆ ஆ.
பண்ணதில்லை. ஆனா குழந்தை இருக்கு.
ஏங்க, எனக்கு குழந்தை வந்தா யார் பேரை வைக்கிறது?
நான் மாதிரியே இருந்தான்னா கார்த்திக் டூ அப்படின்னு வை,
அவர் மாதிரி இருந்தா
மணி ஒன்.
சரி.
உங்களை நான் காதல் பண்ணிருக்கேன்.
நான் அந்த சாமி மேல சத்தியமா இன்ன வரை யாரையும் நான் விரும்பினதில்ல.
நானும் சரி, இந்த ஐயா மாதிரி ஐயா கஷ்டப்பட்டு கோயில் கட்டியிருக்காரு, சத்தியம் பண்ண நல்ல தெய்வம்.
உங்க மேல வேணா சத்-
ஐயோ, எங்க அம்மா அப்பாவுக்கு நான் ஒரே ஒரு பிள்ளை. பார்த்து நீங்க வேணா கூட்டி வந்த சின்ன வேலை வேணா சத்தியம் பண்றீங்க.
ஐயோ வேணாம், அடுத்த வருஷம் நாடகத்துல நம்மளை போடணும்.